அடுத்த நாள் காலையில 9:30 மணிக்கு வீடியோ ஃபுட்டேஜ் தெரியுது, அப்பட்டமா கொலைன்னே தெரியுது. சட்டையை பிடிச்சி இழுக்காங்க, பணத்தை இழுக்காங்க, மிதிக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சுமே கொலை வழக்கு பதியப்படல. ஏன்? இது தேவேந்திர சமுதாயம், தேவேந்திர மக்கள்னா வரமாட்டாங்க, அவங்க ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க என்ற ஒரே நோக்கத்துல அவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒற்றுமையா இருக்கங்கிறத நம்ம காட்டணும். இப்ப சிபிசிஐடிக்கு மாத்திட்டாங்க. ஓகே, இப்ப நியூஸ் அண்ணன் காட்டுறாரு, தமிழ் மாற அண்ணன் காட்டுறாரு. நியூஸ்ல என்ன போட்டிருக்காங்க? போதையில் வந்த இது வாலிபர் வந்து கொலை செய்யப்பட்டாரு, அதனால சிபிசிஐடிக்கு மாத்தோம். போதையில வந்தாரா? நீ எப்படி போதையில வந்தேன்னு சொல்லுவ? எதை வச்சு சொல்ற? முதல்ல நீ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததாமல, ரிப்போர்ட் வராம எதை வச்சு நீ வந்து போதையில இருக்காருன்னு சொல்ற? அது சொல்லுங்க, உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? போதையில வந்தாலும் சொன்னதே தப்பு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்ப காட்டு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை இவரே கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஒரு இதுவுமே காட்டவே இல்லை. ஆனா போதையில வந்தான்னு சொல்றாங்க. எதை வச்சு சொல்ற? போதையில வந்தா எதை வச்சு சொல்ற? சிபிசிஐடிக்கு மாத்து. ஓகே, இப்ப அவரு இப்ப நாங்க அங்கதான் போயிட்டு வரோம், வடக்கு புதருக்கு அந்த நடந்த இடத்துக்கு போயிட்டு வரோம். அங்க என்ன நடக்கு? எம்எல்ஏ வராங்க, தாசில்தார் வராங்க, கோட்டாட்சியர் வராங்க, எல்லாருமே வராங்க. வந்து என்ன பேசுறாங்க? 15 லட்சம் தாரங்காங்க. எப்பா 15 லட்சத்தை நான் உனக்கு தாரேன், அவனை கொண்டு வந்து விடு, இந்த இடத்துல விடு, நாங்க பாத்துக்கிறோம், வீடியோ நாங்க பாத்துக்கிறோம், நீ தூக்கில போட வேண்டாம், ஒண்ணுமே போட வேண்டாம், 15 லட்சத்தை நாங்க வரோம், இந்த இடத்துல விடு, நாங்க பாத்துக்கிறோம், எங்க கையால நாங்க தீர்வு கொடுத்துக்கிறோம், நீ தூக்கில போட வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம், திருநாட்டு பயிர் பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம், நீ விட்டு சிறையில் அடங்கான உடனே சொல்லிக்கிட்டு இருக்கான். சட்டத்தை பூர்வமா எதுவும் சொல்லலாமா? எப்பா கொலை செஞ்சது அப்பட்டமா தெரியுது வீடியோல, சிறையில் அடங்கு சொல்லலாம், ஏன் சிறையில் அடைக்க முடியல? வாரத்தை பேசிக்கிட்டு இருக்கேன். முத கன்னி பேச்சு நானு, இப்பதான் முத முத மேடையில பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு ஆதங்கத்துல சொல்றேன், ஆறுமல்ல பழனிசாமி என்ன வல்லத்துல இருந்து என்னை முத முத சமுதாய ரீதியா போவோம் தம்பி, வழக்கறிஞர் நீ வாரன்னு கூட்டு வராரு. நான் எதுக்காண்டி வாரேன்? பழனிசாமி சொல்லி உடனே சமுதாயத்தை ரீதியா போறேன்னு சொல்லி முத நாள் நைட்டு இருந்து தம்பி விக்னேஷ் கால் பண்ணி வாரோம். நாங்க எங்க போறோம்? அடுத்த நாள் போஸ்ட்மார்ட்டத்துக்கு போறோம். போஸ்ட்மார்ட்டத்துல வச்சு எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம தரப்புல அண்ணன் எல்லாருமே முன்னாடி பேசின அண்ணன் எல்லாருமே தான் சாட்சிக்கு போறாங்க. உள்ள போய் எல்லாம் என்கொயரி எல்லாம் முடிச்சுட்டு வருது. அப்பட்டமா தெரியுது. நாங்க எதுவும் சும்மா எதையும் வச்சு சொல்லல, சும்மா எதையும் வச்சு சொல்லல, எல்லாரும் அமைதியா உட்காருங்க. நாங்க எதையும் வச்சு சொல்லல, ஆதாரப்பூர்வம் இல்லாம எல்லாரும் அமைதியா உட்காருங்க, உட்காருங்க. நம்ம நடந்த கருத்தை பேசிக்கிறோம், பேசினதுக்கு எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்க, யாரும் எந்திரிக்க வேண்டாம். இல்ல அப்படியே அமைதியா உட்காருங்க, உட்காருங்க.
எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்க.
எல்லாம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
பேச வருவாங்க. இருங்க இருங்க இருங்க, உட்காருங்க அப்படியே.
அமைதி. அக்கா சந்தன பிரியா அவர்கள் வந்துள்ளார். அமைதியா உட்காருங்க, உட்காருங்க.
எல்லாரும் பேசுவாங்க, முன்னாடி வருவாங்க. எல்லாரும் அப்படியே அப்படியே உட்காருங்க அப்படியே.
சிவகுமார் அண்ணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும். சிவகுமார் அண்ணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும். சிவகுமார் அண்ணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்.
அமைதியா உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. அமைச்சர் அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம். அமைதியா உட்காருங்க எல்லாரும். எல்லாரும் உட்காருங்க, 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 உட்காருங்க. அப்படியே எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. எல்லாரும் அமைதியா உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. இப்ப மேல பேச வருவாங்க.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே,
அனைவரும் முதலில் அமைதியாக இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். போராட்டக்குழு சொல்லக்கூடிய விஷயங்களில் இருந்து கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா தலைவர்கள் பேசுவதை வந்து கேட்க முடியும். ஆகவே அனைவரும் அமைதியாக இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.